உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கு சீமான் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய எச்சரிக்கை குறித்து தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கு சீமான் அவர்கள் தற்போது ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று கொடுத்திருக்காரு. அதாவது இந்த எச்சரிக்கை எதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னா 26 தேர்தலை நோக்கி இருக்கு அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் சில இடங்களில் வரம்பு மீறி பேசிட்டுறது அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பெரிய பேக் ஃபயர் ஆகுது அப்படின்ற காரணத்தினாலையும், இன்னொரு பக்கம் இந்த ட்விட்டரில் பதிவுகள் போடுறதன் மூலம் பல வழக்குகள் அவங்க மேலே வந்துட்டு இருக்கு அப்படின்ற காரணத்தினாலையும் இதை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது வரக்கூடிய கலந்தாய்வு கூட்டத்தில் ஒரு எச்சரிக்கையாக நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல போறாரு. அதாவது என்னென்ன விஷயங்களை பேசணும் அப்படின்னாலுமே கட்சியுடைய தலைமையிடம் பேசி முடிவெடுத்த பிறகு தான் அவங்க பதிவுகள் போடணும் அப்படின்னும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகள் குறித்து எந்த ஒரு இடத்துல பேச வேண்டிய தேவை இருந்தாலுமே அதை தலைமை பார்த்துக்கணும் அப்படின்னு கண்டுக்காம போகிறது தான் அவங்களுக்கு நான் தர ஒரு பெரிய எச்சரிக்கை அப்படின்னும், இதை மீறி யாரெல்லாம் செயல்படுறாங்களோ உடனுக்குடன் அவங்க கட்சியிலிருந்து விலக்கப்படுவாங்க அப்படின்றத நான் திட்டவட்டமாக தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய போஸ்டர்ஸ் மூலம் நிர்வாகிகளுக்கு அறிவிச்சிருக்காரு. அடுத்த கலந்தாய்வு கூட்டத்தில் இது அனைவரிடத்தையும் சொல்லவும் போறாரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. பொதுவாகவே கட்சியுடைய தலைமை ஒழுங்காக இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகள்னால தான் கட்சிக்கு ஒரு பெரிய இழப்பும் கெட்ட பேரும் வருது அப்படின்றத உணர்ந்து சீமான் அவர்கள் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். மத்தாளத்திற்கு இரண்டு பக்கமும் அடி என்பது போல ஸ்டாலின் அவர்கள் மேடையில் பேசுகின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய மந்திரிகளே அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு பெரிய விமர்சனத்துக்கு ஸ்டாலின் உள்ளாக்கப்பட்டாரு. இந்த மாதிரி சீமானும் ஆயிடக்கூடாது அப்படின்றத உணர்ந்துதான் தலைமை அப்படின்றது ஒரு ஆளாக தான் இருக்கணும் அப்படின்றத ரொம்பவே உறுதியாக இருந்துட்டு இருக்காரு சீமான். இதற்கு அடுத்தபடியாக தான் துணைத் தலைவர் யாரு அப்படின்றத அறிவிக்க வேண்டிய கட்டாயம் இப்ப வரல அப்படின்றதையும் ரொம்பவே கம்பீரமாக தெரிவிச்சிருந்தாரு. மேலும் நிர்வாகிகளுக்கு சீமான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா வெறும் எச்சரிக்கையாக மட்டும் இல்லாம தொண்டர்கள் அதை ஒரு உறுதிமொழியாகவே ஏற்று நடந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம கட்சிக்கு எந்த ஒரு கெட்ட பேரையோ நிச்சயமாக நம்ம கட்சிக்கு எந்த ஒரு கெட்ட பேரையுமே யாராலுமே கொண்டு வர முடியாது அப்படின்றத உணர்ந்து செயல்படுங்க அப்படின்னு நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகளை ஊக்குவிச்சிருக்காரு சீமான். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.